NEW TAMIL THENTRAL பார்வையாளர்களுக்கு உற்சாகமான வணக்கம் என்றும் உங்கள் ராசிபுரம் திவ்யா.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு காணொளி பாருங்க. வாங்க காணொளிக்கு போகலாம்.
இன்று நாம் காண இருக்கும் காணொளி ஔவையாரின் தனிப்பாடல். ஒரு பாடலில் ஒரு பொருளை வைத்து பாடுவதை தனிப்பாடல்கள் என்று சொல்வர். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு தனிப்பாடல்களின் பாடுபொருள்களாக வறுமை, கொடை, காதல், போர், அறம், விருந்தோம்பல் முன்வைக்கப்படுகிறது. புலவர்களின் கற்பனை திறத்தினை இலக்கண கொள்கைகளோடு வெளிப்படுத்தப்பட்டுள்ளதால் பாடல்கள் ஆங்காங்கே சிறப்பு பெறுகின்றன. வெண்பா, கலித்துறை, கட்டளை கலித்துறை போன்ற யாப்பு வடிவங்களில் தனிப்பாடல்கள் பெரும்பாலும் பாடப்பட்டுள்ளன. ஔவையார் எழுதிய பாடல்களில் ஒன்றான வான் குருவியின் கூடு தங்களுக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. இது வெண்பா அமைப்பில் ஆனது. வாழ்க்கையில் நேரடியாக சந்திக்கின்ற சிக்கல்களை பற்றியதாக இப்பாடல் அமைந்துள்ளது. மிகச் சாதாரணமான தனிப்பாடலும் நமக்கு வாழ்க்கையில் என்றாவது வழிகாட்டி நிற்கும் என்பதற்கு ஔவையாரின் தனிப்பாடல் சான்றாக அமைகிறது. ஐந்தாவது பாடலான இது சோழ மன்னனுக்கு பதில் சொல்வதாக அமைகிறது. கம்பரை மிகவும் விரும்பியவர் சோழ மன்னன். எனவே கம்பருக்கு ஆதரவாக பேசினான். அவையின் அறிவாற்றலையோடு கம்பர் ஒப்பிடப்படுகிறார். அதற்கேற்ற பதிலை இப்பாடலில் பதிவு செய்கிறார் ஔவையார். இப்பாடல் ஔவையாரின் தனிப்பாடல்கள் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. எளிமையான பண்புடைய ஔவையார் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாதவர். மக்களோடு மக்களாக கலந்து உறவாடியவர். அவர் காலத்தில் வாழ்ந்த கம்பரோ அரசனோடு நெருங்கி வாழ்ந்தவர். கம்பரின் பாடல்களை புகழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்து ஔவையாரின் மனம் ஏற்கவில்லை. அரசனும் அதனை புரிந்து கொண்ட ஔவையின் கருத்தினை கேட்டான். அதற்கு ஔவையார், சொல் நயம் பொருள் நயம் மிகுந்த பாட்டை புகழலாம், கம்பர் பாட்டு என்பதற்காக புகழக்கூடாது என சிரித்தார். இதனால் சோழ மன்னன் மிகவும் வருந்தினான். கம்பர் இயற்றிய பெருங்காவியத்தைப் போல இதுவரை ஒருவரும் இயற்றவில்லை என்றான். ஔவையார் காவியம் பாடாத நிலை இங்கு சுட்டி காட்டுவது போல தோன்றியது. அதற்கு பதிலாக இப்பாடலை பாடுகிறார் ஔவையார். ஔவையார் என்ற பெயரில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு புலவர்கள் வாழ்ந்திருந்தாலும் அவர்களை சரியான முறையில் பகுத்தறிவது கடினமான ஒன்றாக உள்ளது. நூல்கள் பதிப்பிக்கப்பட்ட காலத்தை அடிப்படையாக கொண்டு ஔவையாரின் கால பாகுபாட்டை நாம் அடையாளம் காண முடிகிறது. தனிப்பாடல் இயற்றிய ஔவையாரின் காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு என்று கருதப்படுகிறது. உதிரிகளாக கிடந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதில் எழுபத்தி நான்கு பாடல்கள் ஔவையாரின் பாடல்கள். தனிப்பாடல் என பிரிப்பதற்கான காரணம் பின்னால் வந்த பாடல்கள் என்று அடையாளம் காணவே இவ்வாறு தனிப்பாடல் என்று அழைக்கப்பட்டது. சங்க இலக்கியம் தொடி தொட்டு தற்காலம் வரை உதிரி பாடல்கள் தான் என்றாலும் தனித்துவம் மிக்க பாடல்கள் நிறைய உள்ளன. பாடல்களில் அமைந்துள்ள கருத்து, மொழி அமைப்பு முற்கால பாடல்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கிறது. தனிப்பாடல்களுக்கு ஏற்ப தமிழ் மொழி அதிகமாக வளைந்து கொடுக்க வேண்டியிருந்தது. தனிப்பாடல்களை தனிக்காலமாக பிரித்து தெளிவான கால அமைப்பை காட்டுகிறது எனலாம். கம்பர், புகழேந்தி போன்ற சிறப்பு பெற்ற புலவர்கள் வாழ்ந்த காலத்தில் அறிவுத்திறத்துடன் விளங்கிய பெண் கவிஞர் ஔவையார். சிவபக்தராக திகழ்ந்தவர். வரலாற்று வரிசையில் இவர் இரண்டாவது ஔவையார். ஔவையாரின் நுண்ணறிவு திறனை தனிப்பாடல்கள் உணர்த்துகின்றன. வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. வானுயர இருக்கின்ற மரத்திலே கூடு கட்டி வாழ்கிறது தூக்கணாங்குருவியை வான்குருவி என்றும் கூறுவர். வானளவு உயரத்திலே சிறகடித்து பறந்தபடி மின்மினி பூச்சியை கூட்டின் ஒரு ஓரத்தில் வைத்து கொண்டு இரண்டடுக்காக வீட்டை கட்டுகிறது. மிகவும் எளிமையாக விரைவாக கூட்டை கட்டும் திறம் இந்த தூக்கணாங்குருவிக்கு ஒரு சிறப்பு அம்சம். மனிதன் அரக்கினை கண்டுபிடிப்பதற்கு முன் முருங்கை மரம், அரச மரம் இதிலிருந்து பிசின் எடுப்பர். அதனையே கடிதங்களை ஒட்ட பயன்படுத்துவர். மரத்தின் சாற்றினை எடுத்து உணவாக்கி கொள்ளும் அரக்கு பூச்சி மரக்கிளையில் ஒரு வகையான திரவத்தினை வெளியிடும். அது காற்றோடு சேர்ந்து அரக்கு போல மாறும். சின்னஞ்சிறிய வாயினையுடைய கரையான் மண்ணை மென்மையாக மாற்றி பெரிய அளவில் புற்றினை உருவாக்குகிறது. சிறிய அறைகளை அடுக்கடுக்காக மெழுகினை கொண்டு ஒன்று போல நேர்த்தியாக கூட்டினை கட்டுகின்ற தேனீக்கள் எல்லா தட்பவெட்ப சூழ்நிலைகளையும் தாங்கிக் கொண்டு தேனை பாதுகாக்கும். சிக்கலான வலையை கூட மென்மையாக இருக்கும் சிலந்தி தனது எச்சில் மூலமாக பின்னுகிறது. அந்த சிலந்தி வலையின் அருகில் வேறு எந்த பூச்சினங்களும் சென்றாலும் சிக்கிக்கொள்ளும். அது மட்டுமல்ல, வலையினை உற்று நோக்கினால் வலை அமைப்பினை மாற்றிக்கொண்டே இருக்கும். இயற்கையின் படைப்பில் இவை அனைத்தும் அற்புதம், வியப்பை ஏற்படுத்துகிறது. குருவி, புழு, பூச்சிகளால் மிக எளிதாக செய்ய முடிந்த செயலை ஆறறிவு கொண்ட மனிதர்களால் செய்ய முடியுமா என்றால் இயலவே இயலாது. அறிவியல் வளர்ச்சியில் பல சாதனைகளை நாம் செய்து கொண்டிருந்தாலும் சிறிய பூக்களின் பறவைகளின் செயல்களை செய்ய முடியாத மனிதன் நாங்கள்தான் வலியவர்கள் என்று எவ்வாறு கூட முடியும்? எதையும் என்னால் மட்டும்தான் செய்ய முடியும் என்று வீரவசனம் பேச வேண்டாம். எல்லாருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு திறமை இருக்கிறது. பிறரை தாழ்வாக கருதக்கூடாது என்று ஔவையார் எச்சரிக்கிறார். அனைவரையும் சமமாக எண்ணி வழிநடத்த வேண்டும் என்ற அறிவுரையினை இப்பாடல் அறிவுறுத்துகிறது. சோழ மன்னன் இந்த கருத்தினை எல்லாம் கேட் அறிவுறுத்தியதும் தலை குனிந்து தன் தவறினை உணர்கின்றான். குருவி, பூச்சி இனங்கள் அறிவில் குறைந்தவதாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் தனக்குரிய தனித்திறனை வெளிப்படுத்தி ஆச்சரியமூட்டுகின்றன. அவைகளின் செயலினை வேறு எவராலும் செய்ய இயலாது. அதற்காகத்தான் உலகிலேயே தொழில்நுட்பத்தில் சிறந்தவை அவைதான் என எண்ணிவிட முடியாது. அதனதன் கூட்டினை கட்டுவது அதற்கு எளிது என்பது போல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கிறது.
விருத்தப்பா பாடுவதில் சிறந்தவர் கம்பர் என்றாலும் வெண்பா பாடுவதில் சிறந்தவர் புகழேந்தி. அந்தந்த துறையில் சிறந்தவரை அறிந்து பாராட்ட வேண்டும். ஒருவரை மட்டும் புகழ்ந்துவிட்டு மற்றவரை தாழ்த்தக்கூடாது. அடக்கத்தோடு கர்வம் கொள்ளாமல் வாழ்வதுதான் உயர்ந்தவர்களின் பண்பு. அனைவரின் தனித்திறமைகளையும் சமமாக மதிக்க வேண்டும் என்ற நற்கருத்தை ஔவையார் வான்குருவியின் கூடு என்ற இப்பாடலிலே மிகச் சிறப்பாக மிகவும் எளிமையாக கருத்தினை ஆழமாக நம் மனதில் பதிய வைத்துள்ளார். ஔவையாரின் இக்கருத்தினை சோழனின் அவையில் இருந்த அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இன்றைய உலகில் வாழ்கின்ற தற்பெருமையாளர்களுக்கும் நற்பாடத்தை இப்பாடல் கற்றுக் கொடுக்கிறது. தான் என்ற அகந்தையோடு பிறரை தாழ்த்தக்கூடாது என்ற அறிவுரையை இப்பாடல் வழங்குகிறது. வான்குருவி என்றால் தூக்கணாங்குருவி, வல்லரக்கு என்றால் பூச்சி இனங்களின் ஒன்றான குளவியால் உருவாக்கப்படும் பிசின், வல்லோம் என்றால் வலிமை, தொல்கரையான் என்றால் கரையானால் உருவாக்கப்பட்ட மிக பழமையான புற்று, சிலம்பி என்றால் சிலந்தி, செய்யரிது என்றால் செய்ய முடியாது, கான் என்றால் அசைச்சொல், எளிது என்றால் லேசானது. இடைக்கால ஔவையார் காலத்து இருந்த புலவர் கபிலர். இடைக்கால ஔவையாரின் காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. தனிப்பாடல் திரட்டில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. தனிப்பாடல் திரட்டினை தொகுத்தவர் பெரிய தம்பி. தனிப்பாடல் திரட்டு தமிழ்ச்சுவையை அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்ட ஒரு நூல். ஔவையார் பாடிய தனிப்பாடல்களின் எண்ணிக்கை எழுபத்தி நான்கு. தனிப்பாடல் திரட்டு என்ற நூலினை பதிப்பித்தவர் சந்திரசேகர கவிராஜ பண்டிதர். வான்குருவி என்பது தூக்கணாங்குருவி. ஔவையார் வான்குருவியின் கூடு பாடலினை சோழ மன்னனுக்கு அறிவுறுத்துவதற்காக பாடினார். எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் எளிது என்கிறார் ஔவையார். வல்லரக்கு பூச்சி என்பது குளவி இனம். கரையான் தங்கும் இடத்தின் பெயர் புற்று. வெறி விளக்கல், நடுவெழுத்து ஆகிய துறைகள் இடம்பெறும் நூல் தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு நூலில் நான்கு சாத்துக்கவிகள் உள்ளன. தனிப்பாடல் தொடக்கம் பெற்ற காலம் சங்ககாலம். தனிப்பாடல் பாடப்பட்ட காலத்தில் சோழன் விரும்பிய கவிஞர் கம்பர். யாம் பெரிது என்று வலிமை சொல்ல வேண்டாம் என்கிறார் ஔவையார். மின்மினி பூச்சியின் வெளிச்சத்தில் கூட்டினை அமைப்பது தூக்கணாங்குருவி. வாயெச்சில் கொண்டு வலை உருவாக்குவது சிலந்தி. குளவிகள் கட்டுவது வழி அரக்கக்கூடு. தங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராசிபுரம் திவ்யா. நன்றி, வணக்கம்.
NEW TAMIL THENTRAL சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.